மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கிளாஸ்மேட்ஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த காலகட்டத்தில் i periyasamy அவர்கள் வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பிஎஸ்ஓக்கள், பாதுகாப்பு அதிகாரி என்று சொல்கிற மூன்று பேருக்கு வினோதன், கணேசன் இவங்களுக்கு எல்லாருக்கும் லேண்டு தராங்க. இந்த விவகாரத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக ஆட்சி வந்த பிறகு வழக்கு போடுறாங்க. என்ன வழக்குன்னா, இந்த மூன்று பிஎஸ்ஓக்களும் அந்த வீட்டு மனையை வாங்கி இவர்கள் பணம் கட்டுவதற்கு பதிலாக பிரைவேட் பில்டர் அந்த ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணுறதா வாங்கி அவங்க பணம் கட்டுறாங்க. அப்போது இதனுடைய நோக்கம் வந்து தெள்ள தெளிவாகி விடுகிறது. இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கிற அமைச்சர் என்ற முறையில் அவர் சிக்க வைக்கப்படுகிறார். ஒவ்வொரு நீதிபதி ஒதுக்கப்பட்டிருப்பார். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வழக்கெல்லாம் வந்து விடுவிக்கப்பட்டு செல்லாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அவர் எடுக்கிறார்.
ம். ம்.
அந்த வழக்கில் தான் இன்றைக்கி தீர்ப்பு வரப்போகிறது. மீண்டும் வந்து லோயர் கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த கேஸை ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்னு உத்தரவு போட்டாங்க.
ம்.
இதே போன்ற ஒரு வழக்கை valarmathi ஓபிஎஸ் அவங்க மீதும் அந்த வழக்கு எடுக்கிறாங்க சுமோட்டோவா, இதே நீதிபதி. இப்போ valarmathiக்கு உச்சநீதிமன்றத்தில் இங்கே வழக்கு நடத்துவதற்கு தடை வாங்கியிருக்கிறார். ஏதோ திமுகவை திட்டமிட்டு ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குவதற்காக எடுக்கப்பட்டது போல தோற்றம் அளித்தாலும் அதுதான் உண்மையும் கூட.
அதுல இவர் மட்டும் கண்டினியூ ஆயிட்டு இருக்காரு, i periyasamy மட்டும். இப்ப தொடர்ந்து திமுகவுக்கு லீகலா சட்டப்பூர்வமா ஒரு அழுத்தம் ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இடி, ஐடி, சிபிஐ இந்த மாதிரி விவகாரங்களில் எப்படி நடந்து கொண்டதோ அதே போன்று இதை பார்க்க முடியும். எடப்பாடிக்கு எதிராக அவர் குடும்ப உறவினர்களுக்கு டெண்டர் கொடுத்த வழக்கு இருக்கிறது. வேலுமணிக்கு எதிராக ஸ்மார்ட் சிட்டி வழக்கு இருக்கிறது. விஜயபாஸ்கருக்கு எதிராக குட்கா வழக்கு இருக்கிறது. எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு எதிராக டிரான்ஸ்போர்ட் ஊழல் வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கெல்லாம் வந்து மேலே எழுந்து எங்கேயும் நிற்கல. இடி வரல, சிபிஐ வரல, ஐடி வரல. இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே இருக்கிற ஆளுங்கட்சிக்கு கொடுக்கிற நெருக்கடி என்பது எல்லாருக்கும் தெரியும்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் kubendran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த i periyasamy வழக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இது தொடர்பான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்திருக்கார். அதாவது ஏற்கனவே சிறப்பு நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருந்தாங்க, உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் விசாரிச்சுட்டு இருந்தார். இது தொடர்பான வழக்கு இன்னைக்கு வந்துச்சு. ஏற்கனவே வந்து கொடுக்கப்பட்ட உத்தரவுங்கிறது ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழக்கினுடைய பின்னணி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த காலகட்டத்தில் i periyasamy அவர்கள் வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பிஎஸ்ஓக்கள், பாதுகாப்பு அதிகாரி என்று சொல்கிற மூன்று பேருக்கு வினோதன், கணேசன் இவங்களுக்கு எல்லாருக்கும் லேண்டு தராங்க திருவான்மியூர் பக்கத்தில். இந்த லேண்டு தரும்போது அந்த வீட்டு வசதி வாரியத்தினுடைய அந்த வீட்டு மனையை ஒரு சலுகை விலையில் கொடுப்பார்கள். அதற்கு அரசாங்க ஆணையெல்லாம் பிறப்பிக்கப்படும். அந்த மனையை பெற்று அவர்கள் வந்து அதற்கான பணத்தை வந்து அரசாங்கத்தில் ஒப்படைக்கணும். எனக்கு வந்து இந்த மனையை கொடுக்குறீங்க எழுபது லட்ச ரூபா. ஆக்சுவலாக மார்க்கெட் ரேட் வந்து வேறு மாதிரி இருக்கும். வேறு எந்த மனை வாங்கினாலும் நீங்கள் ப்ரைவேட்டாக வாங்கினா அது ஒன்றரை கோடி ரெண்டு கோடி இருக்கும். ஆனால் நீங்கள் அரசாங்கத்தின் மூலமாக ஒரு ஜிஓ போட்டு வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக வரும்போது அது எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் எண்பது லட்ச ரூபாய் வரும். ஆனால் அதற்குமே சில தகுதிகள் இருக்குது. மாதந்தோறும் நீங்கள் இத்தனை வருவாய் பெற்றிருந்தால் தான் அந்த மனையை பெற முடியும். உயர் வருவாய் பிரிவில் இருக்கிற அந்த வீட்டு மனையை நீங்கள் பெறுவதற்கு உங்களுடைய மாதாந்திர வருவாய் போதுமானதாக இருக்க வேண்டும். அதெல்லாம் பார்த்து தான் கொடுப்பாங்க. இது எல்லாருக்கும் கிடைக்காது.
ம்.
ரெண்டாவது, ஒரு சென்னையில் திருவான்மியூர் பெசன்ட் நகர்லலாம் இருக்கிற வீட்டு மனைகள் எல்லாருக்கும் கிடைக்காது. அரசாங்கத்தினுடைய ஆசி பெற்ற அதிகாரிகளுக்கு கிடைக்கும், அரசாங்கத்தின் ஆசி பெற்ற அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கும், அரசாங்கத்தின் ஆசி பெற்ற கவிஞர்களுக்கு கிடைக்கும், புலவர்களுக்கு கிடைக்கும். இது வந்து நடைமுறை. இப்படிப்பட்ட விஷயத்தில் இந்த மூணு பிஎஸ்ஓக்கள் வாங்குறாங்க. இந்த விவகாரத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக ஆட்சி வந்த பிறகு வழக்கு போடுறாங்க. என்ன வழக்குன்னா, இந்த மூன்று பிஎஸ்ஓக்களும் அந்த வீட்டு மனையை வாங்கி இவர்கள் பணம் கட்டுவதற்கு பதிலாக ஒரு பிரைவேட் பில்டர் அந்த ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணுறதா வாங்கி அவங்க பணம் கட்டுறாங்க. அப்போது இதனுடைய நோக்கம் வந்து தெள்ள தெளிவாகி விடுகிறது. நீங்கள் அரசாங்கத்தின் சலுகை விலையில் வீட்டு மனையை வாங்கி நீங்கள் வீடு கட்டி வசிப்பதற்கு பதிலாக நீங்கள் மூன்று பேரும் ஒரு பிரைவேட் பில்டர்கிட்ட விற்கிறீங்க.
ம்.
அப்போது அந்த பிரைவேட் பில்டர்கிட்ட விற்கிற அந்த லாபத்தொகை இருக்குல்ல, அது மோசடி.
ம். ம்.
இந்த லாபத்தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள், அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுகிறது. இப்போ அரசாங்கமே அந்த பில்டர்கிட்ட வித்திருந்தா அரசாங்கத்துக்கு லாபம் கிடைச்சிருக்குமே.
ம். ம். ம்.
அப்போ உங்கள் மூலமாக அந்த பிரைவேட் பில்டருக்கு போகும்போது நீங்கள் பெனிஃபிட் ஆகிறீங்க. இந்த மூணு எம்ப்ளாய் இதற்கெல்லாம் அனுமதி கொடுக்கிற அமைச்சர் என்ற முறையில் அவர் சிக்க வைக்கப்படுகிறார்.
ம். அதான் இப்போ அமைச்சர் என்ற முறையில் அவர் சிக்க வைக்கப்படுகிறார் நீங்க சொல்றீங்க. இது நேரடியா அமைச்சருடைய கட்டுப்பாட்டுல நேரடியா அப்படி வரணுமா?
கட்சி தலைமை சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. முதலமைச்சருடைய பிஎஸ்ஓக்களுக்கு மனு கொடுக்கும்போது எந்த அமைச்சர் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த ஃபைலில் வந்து கையெழுத்து போடுவாங்க. கண்டிப்பாக அதில் எல்லாரும் விஷயம். அந்த காலகட்டத்தில் உளவுத்துறை கூடுதல் டிஜிபியாக இருந்த ஜாபர் சேட் வாங்கினார். அந்த அந்த வழக்கு இன்னும் போயிட்டு இருக்கு.
ம்.
அந்த வழக்கில் முதல் மனை வந்து ஜாபர் சேட் வந்து தன் மகளுக்கு வாங்கினார், சமூக சேவகர்னு. அந்த மகள் வந்து கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறார். யார்? ஜாபர் சேட் ஐபிஎஸ் உடைய மகள்.
ம்.
அதுக்கப்புறம் அது பிரச்சனை பத்திரிகையில் வந்த பிறகு மனைவி பெயருக்கு விண்ணப்பித்து மனைவிக்கு வாங்குகிறார்கள். அந்த மனை கூட ஒரு ப்ரோமோ ப்ரைவேட்டில் பில்டர் வந்து ப்ரொமோட் பண்ணி தான் அந்த வழக்கு இருக்குது.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து ஆளுங்கட்சி, நான் ஏற்கனவே சொன்னதானே, ஆளுங்கட்சி ஆசீர்வாதம் இருந்தால் உங்களுக்கு மனை கிடைக்கும்.
ம்.
ஆனால் அதை நீங்கள் வந்து முறைப்படி மாதந்தோறும் அந்த தவணை தொகையை கட்டி வீடு கட்டியிருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்கள் ஒரு ப்ரைவேட் பில்டருக்கு விற்கிறீங்க. அதில் இந்த வழக்கு போடும்போது அதிமுக ஆட்சியில் அந்த கீழே இருக்கிற லோயர் கோர்ட்டு விசாரிக்கிறாங்க. விசாரித்து கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் கழித்து இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்த பிறகு i periyasamy அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்.
ம்.
இந்த வழக்கை வந்து தன்னிச்சையாக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் எடுக்கிறார்.
ம்.
இந்த வழக்கு விடுவிக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு சொல்லி, அதாவது ஒவ்வொரு மாவட்ட நீதிமன்றங்கள் கொடுக்கிற அந்த நீதியை, அந்த உத்தரவை எல்லாம் வந்து ஹைகோர்ட்டில் அந்தந்த அதுக்குன்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஒவ்வொரு நீதிபதி ஒதுக்கப்பட்டிருப்பார். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வழக்கெல்லாம் வந்து விடுவிக்கப்பட்டு செல்லாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அவர் எடுக்கிறார்.
ம். ம்.
அந்த வழக்கில் தான் இன்னைக்கு தீர்ப்பு வரப்போகுது. மீண்டும் வந்து லோயர் கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த கேஸை ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்னு உத்தரவு போடுறார்.
ம்.
இந்த உத்தரவில் வந்து இப்போ இது வரைக்கும் நடந்ததெல்லாம் சுப்ரீம் கோர்ட் போயிட்டு வந்தாச்சு. i periyasamy வழக்காக இருக்கட்டும், தங்கம் தென்னரசு வழக்காக இருக்கட்டும், K K S S R Ramachandran வழக்காக இருக்கட்டும், இந்த அமைச்சர்கள் மீதான வழக்கெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு போய் திரும்ப வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தலைமை நீதிபதியிலிருந்து இங்கே வந்திருக்கு.
தங்கம் தென்னரசு. ம்.
குறிப்பாக அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் அமைச்சர் கே கே எஸ் ஆர் இந்த வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போகிறார்கள். அந்த வழக்கில் வந்து தலைமை நீதிபதியின் அனுமதி பெறாமல் இந்த வழக்கை வந்து தன்னிச்சையாக இவர் எடுத்து தவறு என்று ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த வழக்கில் மீண்டும் தலைமை tamilnadu தலைமை நீதிபதிக்கு அனுப்பி நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆனால் தலைமை நீதிபதி திரும்ப நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவருக்கு இதை கொடுக்குறார்.
ம்.
ஆனால் இதே போன்ற ஒரு வழக்கை valarmathi ஓபிஎஸ் அவங்க மீதும் அந்த வழக்கு எடுக்கிறாங்க சுமோட்டோவா இதே நீதிபதி. இப்போது valarmathi க்கு உச்சநீதிமன்றத்தில் இங்கே வழக்கு நடத்துவதற்கு தடை வாங்கியிருக்கிறார் ஒரு மூன்று நாட்கள் மூன்று நாட்களுக்கு முன்பு.
இடைக்கால தடை வந்து கொடுக்கப்பட்டது. ஆமா.
அதே பெஞ்சு தான் அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கும் அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆருக்கும் சென்னை high court தலைமை நீதிபதிக்கு அனுப்பப்படுகிறது.
ம்.
அதே அமர்வு முன்னாள் அமைச்சர் valarmathi க்கு தடை கொடுக்குறாங்க.
ம்.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்றது? ஒரே வழக்கு, சுமோட்டோ எடுத்த வழக்கு, இரண்டு விதமான தீர்ப்புகள்.
ம்.
ஸோ இது எப்படின்னா ஏதோ திமுகவை திட்டமிட்டு ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குவதற்காக எடுக்கப்பட்டது போல தோற்றம் அளித்தாலும் அதுதான் உண்மையும் கூட.
ஓகே சார், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், i periyasamy வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சபாநாயகர்கிட்ட மட்டும் ஒப்புதல் வாங்கிட்டு இந்த வழக்கை வந்து விசாரிச்சாங்க அப்படிங்கிற வாதத்தை வந்து i periyasamy தரப்புல வைக்கப்பட்டது. அதெல்லாம் தாண்டி ஆளுநர்கிட்ட அனுமதி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற வாதங்கள்லாம் வச்சாலுமே கூட நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளலையே.
அது நீதிபதியினுடைய தனிப்பட்ட விஷயங்கள் நம்ம போக முடியாது.
ம்.
ஏன்னா அது வந்து உள்நோக்கம் கற்பித்ததாக பொருள் கொள்ளப்படும். அவர் அந்த வழக்கை எடுத்து விட்டார், உச்ச நீதிமன்றம் அனுமதி அளித்து மீண்டும் இங்கே வந்து விட்டது.
ம்.
வந்த பிறகு அதுக்குள்ளே போய் நம்ம போய் பார்க்க முடியாது. இந்த இந்த விவகாரங்களை போய் பார்த்தோம்னா நிறைய சட்ட சிக்கலுக்குள்ள போய் நிற்கும். இந்த விவகாரத்தில் இப்போது வந்து நீதிபதி போட்ட உத்தரவு என்னென்றால் மீண்டும் ட்ரையல் கோர்ட்டுக்கு போய் ஃபேஸ் பண்ணுங்க, ஃபேஸ் பண்ணி மீண்டும் விசாரணை நடத்தி விட்டு வாருங்கன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ என்னென்னா லோயர் கோர்ட்டில் இருக்கிற மேஜிஸ்ட்ரேட்டுங்களுக்கு நெருக்கடி, நீதிபதிகளுக்கு நெருக்கடியாக இருக்கும். இந்த வழக்கை உடனடியாக விசாரித்து தீர்ப்பு கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம்.
தீர்ப்பு எப்படி வருதுன்னு பார்ப்போமே.
அதான் இப்ப முதல்ல இருந்து விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதுல வந்து இப்போ i periyasamy ஒருவேளை முறைகேடுக்கு துணை போயிருக்கார் அப்படிங்கிற பட்சத்துல ஏதாவது ஒருவேளை வந்தா அப்ப அந்த இடத்துல அவரு குற்றவாளி அல்லது குற்றம் சாட்டப்பட்ட நபரா வந்து கருதப்படுவாரா?
நிச்சயமாக ரீட்ரையல் நடக்குது.
ம்.
ரீட்ரையலில் வந்து புதிய ஆவணங்களை, ஆதாரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்து அதன் பேரில் வந்து ஆதாரங்கள் இருக்கிற பட்சத்தில் நீதிமன்றம் அப்படி தானே முடிவுக்கு வரும்.
ம்.
ஆனால் என்ன சொல்ல போகிறாங்க, அது பொறுத்திருந்தானே பார்க்கணும். அந்த தீர்ப்பு இந்த இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன மாதிரி ஆதாரங்களை கொடுத்து இந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு விடுதலை வாங்கியிருக்கிறார்கள். இப்போ இரண்டு ஆண்டுகள் கழித்து என்ன மாதிரி ஆதாரங்கள் கொடுக்க போகிறார்கள், திரும்ப அந்த ஜட்ஜஸ் வந்து எதையெல்லாம் கவனத்தில் கொள்ள போகிறார், முந்தைய லோயர் கோர்ட்டில் எப்படி தீர்ப்பு வழங்கினார், அதில் என்ன தவறு நேர்ந்தது என்று உயர்நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கிறதோ அந்த இடத்துல அந்த இனங்களில் இந்தந்த இனங்களில் தவறு நடந்திருக்கிறது என்றால் இந்த மீண்டும் அந்த இனங்களை சரிபார்த்து மீண்டும் நீதிபதி தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அது தீர்ப்பு வந்த பிறகு தான் முடிவு செய்ய முடியும்.
ஓகே. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் senthil balaji, ponmudi, இப்போ i periyasamy மூன்று பேருமே வந்து பாத்தீங்கன்னா முக்கிய அமைச்சர்களா இருக்கிறாங்க. இவர் மட்டும் கண்டினியூ ஆயிட்டு இருக்காரு, i periyasamy மட்டும். இப்ப தொடர்ந்து திமுகவுக்கு லீகலா சட்டப்பூர்வமா ஒரு அழுத்தம் ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது நம்ம எப்படி பார்க்கறதுன்னா வேறு எப்படி பார்க்க முடியாது.
ம்.
இடி, ஐடி, சிபிஐ இந்த மாதிரி விவகாரங்களில் எப்படி நடந்து கொண்டதோ அதே போன்று இதை பார்க்க முடியும்.
ம்.
எடப்பாடிக்கு எதிராக அவர் குடும்ப உறவினர்களுக்கு டெண்டர் கொடுத்த வழக்கு இருக்கிறது. வேலுமணிக்கு எதிராக ஸ்மார்ட் சிட்டி வழக்கு இருக்கிறது. விஜயபாஸ்கருக்கு எதிராக குட்கா வழக்கு இருக்கிறது. எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு எதிராக டிரான்ஸ்போர்ட் ஊழல் வழக்கு இருக்கிறது. இன்னும் நிறைய வழக்குகள் இருக்கிறது. அந்த வழக்கெல்லாம் வந்து மேலே எழுந்து எங்கேயும் நிற்கல.
ம்.
இடி வரல, சிபிஐ வரல, ஐடி வரல, இந்த நிமிடம் வரை வரல. ஆர்கே நகரில் எண்பது கோடி ரூபாய் செலவு செய்த வழக்கு இடி வழக்கு இன்னும் இருக்குது. அந்த வழக்கு என்னாச்சு? டிடிவி தினகரன் வேட்டி போட்டிட்டு போகுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே இருக்கிற ஆளுங்கட்சிக்கு கொடுக்குற நெருக்கடி என்பது எல்லாருக்கும் தெரியும். இப்போ நீங்கள் இடியோ சிபிஐயோ ஐடியோ ஆளுங்கட்சிக்கு வந்தால் என்ன நினைப்பாங்க, மக்கள் என்ன பேசிக்கிறாங்க, அவன் வந்த நோக்கம் வந்து ரொம்ப சிம்பிள், இங்கே டார்ச்சர் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறாங்கன்னு கடந்து போகிறான்.
ம். ம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அப்படி தான், ஹேமந்த் சோரனுக்கு அப்படி தான், சிவசேனாக்கு அப்படி தான், எல்லாருக்கும் அப்படி தான், திமுகவுக்கு அப்படி தான்.
ம்.
அதனால் இந்த இந்த மாதிரி விவகாரங்கள் மீண்டும் மீண்டும் தோண்டி எடுக்கும்போது மற்றவர்களுக்கு எப்படி வழக்கு செல்லுபடியாகிறது?
ம்.
இதே மாதிரி ஊழல் வழக்கில் சிக்கிய அதிமுக கட்சி பிரமுகர்கள் என்ன ஆனார்கள்? மேற்கு வங்கத்தில் சுவேந்து அதிகாரி திரிணாமுல் காங்கிரஸ் இருந்தார். இன்னைக்கு பாஜகவுடைய எதிர்கட்சி, அங்கே அந்த திரிணாமுல் காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவர் யார் தெரியுங்களா?
ம்.
சுவேந்து அதிகாரி. திரிணாமுல் காங்கிரஸ்லேருந்து இங்கே வந்திருக்கிறார். அவர் வழக்கு என்னாச்சு?
ம்.
மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவார் வழக்கு என்னாச்சு? அதுக்கெல்லாம் விடை இருக்கா?
அதான் இப்ப திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காக இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம புரிந்து கொண்டாலுமே கூட, இப்போ வந்து மற்ற வழக்குகள் நீங்க சொல்லக்கூடிய அதிமுக தொடர்புடைய முன்னாள் அமைச்சர்கள் வழக்கு எல்லாமே அப்படியே தானே இருக்கு. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் டேர்னா வந்து இப்ப திமுக அமைச்சர்களை விசாரிக்கிறாங்களோ என்னமோ.
ஃபஸ்ட்டு டேர்ன்னா நான் ஏற்கனவே சொன்னது தான். இப்போ சமீபத்தில் ஃபஸ்ட் டேர்ன்னா நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? கண்ணுக்கு தெரிந்த வழக்கு திமுக வழக்கு அப்படி எடுத்துக்கிறீங்களா?
ம்.
இல்லை திமுக வழக்குகள் மட்டும் ஃபஸ்ட் டேர்ன் எடுக்கிறதா?
இல்ல ஆதாரத்தின் அடிப்படையில அவங்க வந்து விசாரிக்கிறாங்க அப்படி வச்சுக்கலாமே.
அப்போ valarmathi க்கு சுப்ரீம் கோர்ட் தடை கொடுத்தாங்க. இதே மாதிரி வழக்கு தானே, இதே நீதிமன்றம் இதே நீதிபதி எடுத்த வழக்கு. அப்போது valarmathi க்கு ஒரு தடை கிடைக்கிறதே, இவர்களுக்கு தடை கிடைக்கலையே, என்ன
அப்போ வேலிடான பாயிண்ட் அவங்க வச்சிருக்காங்களோ என்னமோ.
எப்படி
அதிமுக தரப்புல முன்னாள் அமைச்சர்கள், திமுக தரப்புல வலுவான ஆதாரம் இல்லையோ என்னமோ, மாட்டிக்கிட்டாங்களோ என்னமோ.
எப்படி மாட்டிக்கிட்டாங்க?
இல்ல அப்ப அதனால தானே அதனால தானே வந்து இப்போ திரும்ப ஆனந்த் வெங்கடேசன் திரும்ப முதல்ல இருந்து விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
வழக்கு இல்லை, வழக்கு வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகட்டும், அமைச்சர் K K S Ramasamy, I Periyasamy ஆகட்டும், ஓபிஎஸ் வழக்கு, valarmathi வழக்கு, இவங்கள வழக்கு தான் அவர் எடுத்திருக்காரு.
ம்.
அப்போ இவர்களுக்கு கிடைக்காத தடை valarmathi க்கு கிடைக்கிறது என்றால் அதில் எப்படி தப்பு சரின்னு நம்ம பார்க்க முடியும்?
ம்.
நம்ம அதுதான் முக்கியம். சுப்ரீம் கோர்ட் அதே பெஞ்சு, வேற பெஞ்சாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம் ஓ வறுமையாக, அப்படி கிடையாது.
ம்.
அதே பெஞ்சில் இருக்கிற ஜட்ஜு valarmathi அவர்கள் போட்ட வழக்குக்கு தடை கொடுக்கிறார்கள், வழக்கு நடத்த வேண்டான்னு. அதனால் இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். நீங்கள் வந்து இந்த நேரத்தில் யாரை காவு வாங்க வேண்டுமோ அவர்களை எல்லாம் சேர்ந்து காவு வாங்குவது தான் அரசியல்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல்லாம் வர இருக்கிறனால இந்த மாதிரியான ஒரு மறுபடியும் முதல்ல இருந்து விசாரிக்கணும், இந்த தீர்ப்புகள் வர்றது, அது எல்லாமே வந்து திமுகவுக்கு ஏதாவது ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரிந்து ஊழல் வழக்கில் சிக்கி அதிலிருந்து வெளியே வந்து மீண்டும் முதலமைச்சராகி இருக்கிற நாடு இது. சிறையில் இருந்த பிறகு தண்டனை பெற்று அதுக்கு தடை வாங்கி முதலமைச்சரானவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். அந்த மாதிரி பல வழக்குகள் இருக்கின்றன. அப்போது இந்த ஊழல் வழக்கில் சிக்கிறதுக்காக மக்கள் தண்டிக்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கவே முடியாது.
ம்.
மக்கள் திரும்ப ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
நீங்கள் கைதானால் வந்து இவர் வந்து ஊழல் வழக்கில் கைதாகிவிட்டார், இவர் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டது, அல்லது குற்றமே நிரூபிக்கப்படவில்லை என்றாலும் இவர் வந்து இவருக்கு வந்து நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடாது, அப்படியெல்லாம் எந்த கொள்கை முடிவும் மக்கள் எடுக்கிறது இல்லை.
ம்.
மக்கள் அரசியலில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எத்தனை சதவீதம்? முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் பணம் வாங்கி கொண்டு ஓட்டு போடுகிற ஒரு கூட்டம். அப்புறம் ஒரு பதினைந்து சதவீத கூட்டம் வந்து இவர்கள் வரக்கூடாது என்று நினைக்கிற கூட்டம். இப்படியாக போடுகிற ஓட்டு வந்து அப்போ வந்து நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
ம்.
அதனால் வந்து இதில் ஒரு பெரிய விவாதம் பார்த்தீங்கன்னா ஊழலா ஊழல் இல்லையான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா மக்களே ஊழல்வாதிகள். பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற கலாச்சாரத்தை யார் தொடங்கி வைத்தார்கள்? உடனே அரசியல்வாதிகள் தொடங்கி வைத்தாங்க. அரசியல்வாதி கொடுத்தா நீங்கள் வாங்குறீங்க, வாங்காம விட்டுருங்க.
ம்.
நீங்கள் ஒரு அரசின் திட்டங்களை பெற்றுக்கொள்வதற்கும் ஓட்டுப்பதிவென்று இல்லை அந்த மாதங்களில் கொடுக்கிற அந்த பணத்துக்காக ஓட்டு போடுகிற நிலைமை இருக்கும்போது நம் யாரை குற்றம் சொல்வது?
அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இப்போ இருக்குது.
tamilnadu ஒரு tamilnadu மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் சாபக்கேடில் சிக்கி இருக்கிறது.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Classmates உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.